Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நாலு பார்க்கலாம். கீழ்காணும் தசம எண்களை P by Q, அதாவது பின்னத்துல மாத்தணும். பைக்கு மேல நம்பர் இருக்கணும், கீழே நம்பர் இருக்கணும். P மற்றும் Q முழுக்களாகும் மற்றும் Q not equal to zero, அதாவது Q இருக்கக்கூடிய பிளேஸ்ல ஜீரோ வரவே கூடாது. ஏன்னா கீழே ஜீரோ வந்துடுச்சுன்னா இது இன்ஃபினிட்டிவா மாறிடும் என்ற வடிவில் மாற்றுக. வேற எதுவுமே இல்ல, புள்ளி வச்சு கொடுத்துருக்காங்க. தசம வடிவத்துல கொடுத்துருக்கத பின்னமா மாத்த போறோம். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். ஜீரோ புள்ளி மூணு ஐந்து. அதை திரும்ப ஒருக்கா கூட எழுதிருங்க. ஜீரோ புள்ளி மூணு ஐந்து. முதல் இந்த புள்ளியை நீக்கணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, புள்ளிக்கு வலது பக்கம் ரெண்டு நம்பர் இருக்கு, அதனால நூறால பெருக்க போறீங்க. ஏன்னா இங்க ரெண்டு நம்பர், அப்ப இங்க ரெண்டு ஜீரோ வரணும், முன்னாடி ஒன்று தான் இருக்கணும். சரிங்களா? இதே இது புள்ளிக்கு வலது பக்கம் மூணு நம்பர் இருந்துன்னா இங்க மூணு ஜீரோ வரணும், அதாவது ஆயிரத்தால பெருக்கணும். ஓகேங்களா? இப்ப மேல நூறால பெருக்கும் போது மறக்காம கீழையும் நூறால பெருக்கணும். இங்க பைக்கு கீழே எதுவும் இல்லாட்டா ஒன்னு இருக்குன்னு அர்த்தம். இப்ப சென்டர்ல பெருக்கல், அப்ப மேல உள்ளதையும் மேல உள்ளதையும் பெருக்கி எழுதிருங்க. இங்க ரெண்டு ஜீரோ இருக்கு, அப்ப பெருக்கும் போது இந்த புள்ளி இந்த ரெண்டு நம்பர் தள்ளி வெளியே வந்துடும், இங்க வரும். சரிங்களா? ஓகே, அப்ப பாக்கி என்னது இருக்கும்? ஜீரோ மூணு ஐந்து, புள்ளி வெளியே போயிடும். அப்போ ஜீரோ மூணு ஐந்து மட்டும் இருக்கும். முன்னாடி ஜீரோனா எழுதாண்டாம், இந்த மூணு ஐந்து அதை மட்டும் எழுதிருங்க. கடைசி புள்ளினா அந்த புள்ளி வைக்காண்டாம். பை ஒன்னையும் நூறையும் பெருக்குனா நூறு தான். இப்போ இது ஐந்தா வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஏழு ஐந்து முப்பத்தைந்து, அடுத்து ஈரைந்து பத்து, பாக்கி இந்த ஜீரோ. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேலே பாக்கி ஏழு இருக்கு, கீழே இருபது இருக்கு. பின்னமா மாத்திட்டோம். இதுதான் இதோட ஆன்சர். செகண்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் என்னன்னா ரெண்டு புள்ளி ஒன்று ஏழு ஆறு. ஒருக்க கூட எழுதிக்கலாம், ரெண்டு புள்ளி ஒன்று ஏழு ஆறு. இப்போ பாருங்க, புள்ளிக்கு வலது பக்கம் மூணு நம்பர், அப்போ ஆயிரத்தால பெருக்கணும்.
மூணு நம்பர் இருக்கு, அதனால மூணு ஜீரோ வரணும்.
சரிங்களா? மேலே ஆயிரத்தால பெருக்கினீங்கன்னா மறக்காம கீழையும் ஆயிரத்தால பெருக்கணும். பைக்கு கீழே எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஓகே, இப்போ மேல உள்ளதையும் மேல உள்ளதையும் பெருக்கிடலாமா? இங்கே மூணு ஜீரோ இருக்கு, அப்போ பெருக்கும் போது இந்த புள்ளி இந்த மூணு நம்பர் தள்ளி வெளியே போயிடும், இங்கே வெளியே வந்துடும். அப்போ புள்ளி போயிடுச்சுன்னா பாக்கி என்னது இருக்கும்? ரெண்டு ஒன்று ஏழு ஆறு. அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம், ரெண்டு ஒன்று ஏழு ஆறு. இனி ஒன்னையும் ஆயிரத்தையும் பெருக்குனா ஆயிரம். இனி இது ரெண்டுமே ரெண்டா வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஓ ரெண்டு ரெண்டு. இனி ஒன்று ரெண்டை விடைக்க சின்ன நம்பர், அதனால அடுத்த நம்பரையும் சேர்த்து எடுத்துக்கணும், பதினேழு. இப்படி சேர்த்து எடுக்கணும்னா ஜீரோ போட்டுட்டு தான் சேர்த்து எடுக்கணும். சரிங்களா? பதினேழுல ரெண்டு எட்டு வாட்டி இருக்கும், எட்டு ரெண்டு பதினாறு. இப்போ பதினேழுல இருந்து பதினாறை கழிச்சா ஒன்று, இது இப்போ பதினாறா மாறும். அப்போ திரும்பவும் எட்டு ரெண்டு பதினாறு. ஓகே, இங்கே கேன்சல் பண்ணலாம். ஐ ரெண்டு பத்து, பாக்கி ரெண்டு ஜீரோ. திரும்பவும் இது ரெண்டும் ரெண்டா வாய்ப்பாடு போகும். ஐ ரெண்டு பத்து, இனி எட்டு இருக்கு, அப்போ நாலு ரெண்டு எட்டு, திரும்பவும் எட்டு இருக்கு, அப்போ திரும்பவும் நாலு ரெண்டு எட்டு. இங்கேயும் கேன்சல் பண்ணுங்க. ஈ ரெண்டு நாலா, ஐந்துல இருந்து நாலை கழிச்சா ஒன்று, இது இப்போ பத்து.
அப்போ ஐ ரெண்டு பத்து, பாக்கி இந்த ஜீரோ அப்படியே வந்துடும். மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஈ ரெண்டு நாலு, அஞ்சுல இருந்து நாலு கழிச்சா ஒன்று, இது இப்போ பதினாலு. ஏழு ரெண்டு பதினாலு. இனி ஈ ரெண்டு நாலு. ஓகே, இங்கேயும் ஓ ரெண்டு ரெண்டு, அஞ்சுல ரெண்டு ரெண்டு வாட்டி இருக்கும். ஈ ரெண்டு நாலு, அஞ்சுல இருந்து நாலு கழிச்சா ஒன்று, இது இப்போ பத்து. அப்போ ஐ ரெண்டு பத்து. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. மேலே பாக்கி இருநூற்றி எழுபத்தி ரெண்டு இருக்கு பை கீழே நூற்றி இருபத்தி ஐந்து இருக்கு. இதுதான் இதோட answer. Third subdivision question minus zero புள்ளி ஜீரோ ஜீரோ ரெண்டு எட்டு. ஓகே, முதல் இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ரெண்டு எட்டு. இப்போ பாருங்க, புள்ளிக்கு அடுத்து வலது பக்கம் நாலு நம்பர் இருக்கு. அப்போ பத்தாயிரத்தால பெருக்கணும். ஏன்னா இங்கே தான் நாலு ஜீரோ வரும். ஓகே, மேலே பத்தாயிரத்தால பெருக்கினீங்கன்னா கீழையும் பத்தாயிரத்தால பெருக்கணும். சரிங்களா? இங்கே பைக்கு கீழே எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இப்போ மேலே உள்ளதையும் மேலே உள்ளதையும் பெருக்கலாம். முதல் இந்த மைனஸ் அப்படியே வந்துடும். இங்கே நாலு ஜீரோ, அதனால இந்த புள்ளி இந்த நாலு நம்பர் தள்ளி வெளியே போயிடும். ஓகேங்களா? புள்ளி இங்கே வந்துடுச்சுன்னா பாக்கி என்னது இருக்கும்? ஜீரோ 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 ரெண்டு எட்டு. முன்னாடி மூணு ஜீரோ இருக்கு, அந்த ஜீரோ வேண்டாம், வெறும் ரெண்டு எட்டை மட்டும் எழுதுனா போதும். பை ஒன்னையும் பத்தாயிரத்தையும் பெருக்குனா பத்தாயிரம். இப்போ இது ரெண்டுமே ரெண்டா வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். கேன்சல் பண்ணலாம். ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. இங்கே ஐ ரெண்டு பத்தா, இந்த பத்தை தள்ளி பாக்கி இந்த மூணு ஜீரோவும் அப்படியே வந்துடும். திரும்பவும் ரெண்டா வாய்ப்பாடு போகும். ஏழு ரெண்டு பதினாலு, ஈ ரெண்டு நாலு, அஞ்சுல இருந்து நாலை கழிச்சா ஒன்று, இது இப்போ பத்து. அப்போ ஐ ரெண்டு பத்து, பாக்கி இந்த ரெண்டு ஜீரோ வந்துடும். ஓகே, இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. பாக்கி இருக்கதை எழுதலாம். மைனஸ் அப்படியே வந்துடும். மேலே ஏழு இருக்கு, கீழே ரெண்டாயிரத்தி ஐநூறு. இவ்வளோ தான் இந்த சம்.